என் பெயரே ஸ்பெக்ட்ரம் ராசா தான். ஆண்டிமுத்து ராசாவின் ஆணவம். ஆணவத்தில் அழிகிற கூட்டம் என்றால் அது திமுக மட்டும்தான். எப்படி இருந்தாலும் பொய் சொல்லி மக்களை ஏமாற்றிவிட்டு ஓட்டு வாங்கி விடலாம் என்ற ஆணவம் இருக்கத்தானே செய்யும். இந்தியாவையே உலக அரங்கில் கேவலப்படுத்தி இப்படி ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருக்க முடியுமா என்று இந்திய மக்களே அதிர்ந்து போகும் அளவுக்கு மாபெரும் டூ ஜி ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கியவர் தான் நம்ம ஆண்டிமுத்து அண்ணன். உண்மையில் மான ரோஷம் இருக்கும் நபராக இருந்தால் அதை பற்றி வெட்கி தலை குனிய வேண்டும். ஆனால் அதை பற்றி பெருமை அடித்துக் கொள்கிறார் a rasa. இப்போது சிறப்பு நீதிமன்றத்தில் அவருக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்திருந்தாலும் உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நிலுவையில் தான் உள்ளது என்பதை அடிக்கடி மறந்து விடுகிறார். சரி, ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கிட்டோமே, அதில் இப்போது ஒரு நீதிமன்றமும் நமக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கியிருக்கிறதே என்று அமைதியாக இல்லாமல் தான் ஏதோ ஒரு தேச தியாகி போல உதார் விட்டு கொண்டிருக்காரு ஆண்டிமுத்து. என்னை டூ ஜி ராசா என்று தான் அழைப்பார்கள் என்று பெருமை வேற. மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை? டூ ஜி ராஜா என்று உங்களை அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் அழைக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கீங்களா? யமகாதக திருடன் என்று கூறுவது போலதான் டூ ஜி என்ற வார்த்தை இப்போது மக்கள் மத்தியில் பிரபலமாக உள்ளது என்பது அண்ணனுக்கு தெரியல போல. அப்டேட் செய்யப்பட்ட விஞ்ஞான ஊழல் என்று மக்கள் டூ ஜியை நினைவு கொண்டிருப்பது ராசாவுக்கு தெரியாததுதான். ஒட்டுமொத்த திமுகவையும் சித்தாந்த ரீதியாக நடுநடுங்க வைத்த l murugan அவர்கள் nilagiri தொகுதியில் போட்டியிடும் நிலையில் அவரை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறார் ராசா. nilagiri மக்கள் ராசாவை ஒரு பொருட்டாகவே அங்கே மதிக்கவில்லை என்பதுதான் நிதர்சனம். ஆனா இந்த மாதிரி எதையாவது பேசி நெகட்டிவ் பப்ளிசிட்டி வாங்கிக் கொள்ளலாம் என்று ராசா நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நெகட்டிவ் வேண்டுமானாலும் நடக்கும், பப்ளிசிட்டி சுத்தமாக கிடைக்காது என்பதுதான் முற்றிலும் உண்மை. பாரத பிரதமர் narendra modi யின் அமைச்சரவையில் இணை அமைச்சராக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் முருகன் அவர்கள் இம்முறை மக்கள் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பாரத பிரதமர் narendra modi அவர்களின் மூன்றாவது ஆட்சியில் மிக மிக பெரிய உயரிய பதவிகளையும் பொறுப்புகளையும் பெற்று மக்கள் பணி செய்யப்போவது உறுதி. ஆயிரம் டூ ஜிக்கள் வந்தாலும் அவரது வெற்றியை தடுக்க முடியாது. immurai நானூறு, ஜூன் நான்கில் நானூறு.